அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ப. தனுஷ்கா. என் அப்பா பெயர் பஞ்சாசாரம். என் அம்மா பெயர் கனிமொழி. நான் 8ஆம் வகுப்பு படிக்கின்றேன். ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, அரசங்கண்ணி, செங்கம் வட்டம், திருவண்ணாமலை மாவட்டம். இன்றைய நீதி கதை: கடல் எவ்வளவு பெரியது? கடல் இருந்தது. அதற்கு அருகில் கிணறு ஒன்று இருந்தது. இரண்டு தவளைகள் வசித்து வந்தன, கிணற்றிலும் கடலிலும். அப்பொழுது ஒரு நாள் கிணற்று தவளையும் கடல் தவளையும் வெளியே வந்தன. அப்பொழுது இரண்டும் சந்தித்து கொண்டு தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டன. அப்பொழுது கிணற்று தவளை கேட்டது கடல் தவளையிடம், கடல் எவ்வளவு பெரியது என்று. ஏனென்றால் கிணற்று தவளைக்கு கடல் பற்றி தெரியாது. அப்பொழுது கிணற்று தவளை கேட்டதற்கு கடல் தவளை சொன்னது, கடல் மிகவும் பெரியது, அதற்கு அளவே கிடையாது என்றது. அதற்கு கிணற்று தவளை, ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு அளவு உண்டு என்பார்களே, அதுபோல கிணற்றுக்கு ஒரு அளவு இருக்கு, கடலுக்கு இந்த அளவு என்று கூறு என்றது. அதற்கு கடல் தவளை சொன்னது, கடல் எங்கு தொடங்குகிறது, எங்கு முடிகிறது என்றே தெரியாது என்றது. அதற்கு கடல் தவளையிடம் கிணற்று தவளை வற்புறுத்தி கேட்டுக்கொண்டே இருந்தது. அதற்கு கடல் தவளை சொன்னது, கடல் மிகவும் பெரியது என்றே சொல்லிக் கொண்டிருந்தது. அதற்கு கிணற்று தவளை, நீ வசிக்கும் கடல் இதோ இந்த கிணற்று அளவாவது இருக்குமா என்று. அதற்கு கடல் தவளை சத்தமாக சிரித்து கொண்டே சொன்னது, கடுகு எங்கே, மலை எங்கே என்றது. கேலியாக சொன்னது. அதற்கு கிணற்று தவளை கோபமாக, நீ ஒரு பொய்யன் என்று சொல்லிவிட்டு சென்றது. இந்த கதையின் நீதி, உலக நடப்புகளை தெரியாதவனை கிணற்று தவளை என்று கூறுவது வழக்கம். நன்றி.